கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். இப்படி வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகம சத்தியம், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்தார்கள் என்கிற சத்தியமானது இப்பொழுது அதிகமாக உலக மக்களால் நம்பப்படுகிறது. முன்னாலே விசுவாசி அல்லாத உலக மக்கள் நம்புகிறது ஏதுவற்றதாக இருந்தது. ஏனென்றால் சமுத்திரத்தில் எப்படிங்க அவங்க போயிருக்க முடியும்? அத்தனை ஜனங்களும் சமுத்திரத்தை கடந்து போயிருப்பாங்களா? ஆண்டவர் ஏதோ அற்புதம் செய்தார், சமுத்திரம் ரெண்டா பிளந்து வழிவிடுமா என்றெல்லாம் நினைக்கிறார்கள். நீங்கள் 10 கமாண்ட்மெண்ட்ஸ் என்கிறதான சினிமாவிலே பார்ப்பீர்களானால் அது எப்படி நடந்தது என்கிறதை காண்பித்திருக்கிறார்கள். எப்படி இருக்கட்டும், கவனியுங்கள். நான் உங்களோடு கூட இந்த வசனங்களை பகிர்ந்து கொள்கிறேன். சமீபத்திலே ஒரு டிவி நிகழ்ச்சி அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை பிளந்த, அதாவது செங்கடலை கர்த்தர் பிளக்க அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு நடந்து போகிறதை பார்க்கிறார்கள். அதாவது டிவியிலே அதை காட்டுகிறார்கள். தண்ணீர் இந்த பக்கமும் இந்த பக்கம், வலது புறத்திலும் இடது புறத்திலும் அப்படியே மதில் போல ஒதுங்கி நிற்கிறது. இடையிலே பெரிய பாதை உண்டாயிருக்கிறது, அதிலே நடந்து போகிறார்கள். அப்படி போகிற ஒரு காட்சியை இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்த அந்த பாதையாக கண்டுபிடித்து இப்போ சமீபத்தில் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து அதை வீடியோ எடுத்திருக்கிறார்கள். அதாவது நல்லா கவனிங்க, அதை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். மனித வரலாற்றில் தேவனுடைய தலையீட்டை சரித்திர உண்மையாக்கிய இஸ்ரவேலரின் செங்கடலை கடந்த பிரயாண பாதை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் கடற்கரையில், அதாவது நுவைபாவின் எதிர்கரையில் செங்கடலின் 60-லிருந்து 200 மீட்டர் ஆழத்தில் சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் படுக்கையில் ரதங்களின் சக்கரங்களும் மற்றும் ரதத்தின் குதிரை எலும்புகளும் மனித எலும்புகளும் மச்சங்களின் எலும்புகளும் ஒரே இடத்தில் புதையுண்டுள்ளன. 1987ஆம் ஆண்டு அதனை ஆராய்ச்சி செய்த ரன் வயலட் என்பவரின் ஆராய்ச்சியின் பயனாக அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட சில பொருள்கள் என்னவென்றால், கவனியுங்கள், பொன் தகடாக வேயப்பட்ட தேர் சக்கரங்களும் பொன்னில், அதாவது மேற்கடல் பாசி படிந்திருக்கிறது போல பவள பாசி படர்ந்து விடாமல் அரித்தும் விடாமல் இருக்கிறதுக்காக அந்த தேர் சக்கரங்களில் மேலே அப்படியே பொன் தகடு போற்றப்பட்டிருக்கிறதாம். கவனியுங்கள், இதுவரைக்கும் அப்படி ஒரு தேர் சக்கரம் அங்கே கிடக்கிறதுக்கு நியாயமே இல்லை. அங்கே குதிரையினுடைய எலும்புகளும் கண்டெடுக்கப்பட்டனவா, மனிதனுடைய எலும்புகளும் கண்டெடுக்கப்பட்டனவா. குதிரையினுடைய எலும்புகள், மீன்களினுடைய எலும்புகள் இருக்கிறதுன்னு சொன்னால் அது இயற்கை. ஏன்னா கடலில் செத்து போன மீன்கள் அங்கே புதை கொண்டு கிடந்திருக்கும் என்று. ஆனால் மனிதனுடைய எலும்புகள், மனிதன் ஒருவேளை கடலில் படகுல போயிருப்பான், செத்து போயிருப்பான், மூழ்கி போனான், அதனால் அவனுடைய எலும்புகள் கிடைக்கும். குதிரையினுடைய எலும்புகள் எப்படி கிடைக்கும்? ஒருவேளை கரையோரத்தில் இருந்துன்னு சொன்னால் கூட குதிரையின் எலும்புகள் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஆனால் இது கடலில் நடுக்கடலில் கிடந்திருக்கிறது என்று சொன்னால் குதிரையின் எலும்புகளோடு கூட தேர் சக்கரத்தின் சக்கரங்களும் கிடைக்கிறது. அதாவது பொன் ஆரக்காலெல்லாம் பொன் தகட்டாலே சூழப்பட்ட சக்கரங்களை உடைய தேர் அங்கே இருக்கிறது. இந்த தேர் இதையெல்லாம் எடுத்து ஆராய்ச்சியாளர்கள் பார்க்கிற பொழுது பார்வோனுடைய அதாவது பிரமிடுக்குள்ளே இருக்கிறதான பார்வோன், மரித்து போன பார்வோனோடு அவனுடைய தேர் சக்கரங்களெல்லாம் தேரும் கூட அங்கே வைத்து புதைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த தேர் சக்கரத்துக்கும் இந்த தேர் சக்கரத்துக்கும் எந்த மாறுபாடும் இல்லாத அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், அப்போது பார்வோனுடைய அல்லது எகிப்திய ராஜாவினுடைய தேர் அங்கே போயிருக்கிறது என்று அர்த்தம். வேத புஸ்தகம் சொல்கிறது போல இஸ்ரவேல் ஜனங்களை அந்த செங்கடல் கடக்கிற பொழுது பின்னாலேயே அவன் துரத்தி கொண்டு போனான் என்று பார்க்கிறோம், பைபிளில் வாசிக்கிறோம். அதே சம்பவமானது அப்படியே இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கரைக்கு போன உடனே இவர்களை பின்பற்றி வந்த இந்த ராஜா, எகிப்திய ராஜா பார்வோனும் அவனுடைய சேனைகளும் இந்த பிரிந்த கடல் சேர்ந்ததினாலே அப்படியே மூழ்கடிக்கப்பட்டு விட்டார்கள். கவனியுங்கள், அவர்களை பின்தொடர்ந்து பிடிப்பேன், உங்களை விடமாட்டேன் என்று சொல்லி போராடின அந்த பார்வோன் அந்த கடலுக்குள்ளேயே மாய்ந்து போய்விட்டான். அவனோடு அவனுடைய வீரர்களும் மடிந்து போனார்கள். அவன் ஏறி வந்த தேர் அங்கே மூழ்கி போய்விட்டது, குதிரைகளும் மூழ்கி போய்விட்டன. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் அந்த இடத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். கவனிங்கள், மற்ற கடலில், கடற்கரையில் மற்ற இடங்களில் இருக்கிற அந்த கடலின் ஆழத்தில் மற்ற இடங்களில் இருக்கிற அந்த நிலத்தினுடைய மிருது தன்மையை விட இவர்கள் வழி நடந்த இடத்துல மட்டும் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதா. காரணம், 6 லட்சம் குடும்பங்கள் அதில் நடந்து போயிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஆடு மாடுகள் எல்லாம் அதில் போயிருக்கிறது. ஆக அந்த இடம் இறுகி போயிருக்கிறதுக்கும் அந்த இடத்துல பார்வோனுடைய தேர் சக்கரம், தேரு, குதிரை, இப்படி மனிதருடைய எலும்புகள் எல்லாம் அங்கே புதை கொண்டு கிடக்கிறதுக்கும் காரணம் இந்த சம்பவம் சத்தியம். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற வேத சம்பவம் சத்தியம் என்கிறதை அது உறுதிப்படுத்துகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? வேத புஸ்தகமானது 100க்கு 100% உண்மை. ஆகினால் இதில் எழுதப்பட்டிருக்கிற சம்பவங்கள் உண்மை, இதில் எழுதப்பட்டிருக்கிற இடங்களும் இன்றைக்கும் அப்படியே இருக்கின்றன, உண்மை. ஆகினாலே சத்தியத்தை நாம் சந்தேகம் இல்லாமல் விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை அதற்கேற்றபடியே ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.